அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறதோட தலைப்பு என்ன அப்படின்னா, துர் தேவதைகள் துர் ஆத்மாக்களை ஒருவர் மீது ஏவினால் என்னெல்லாம் நடக்கும், எந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய யூடியூப் சேனலில் இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம தெளிவாக விளக்கமாகவே போட்டிருக்கோம். இருந்தாலும் நிறைய பேருக்கு ஏவல் அப்படிங்கிறது என்ன, துர்தேவதைகளுடைய ஏவல் என்ன, அதே மாதிரி ஆத்மாக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய குழப்பங்களோடு நிறைய பேர்கிட்ட சந்தேகங்களை கேட்டுக்கிட்டு நம்மகிட்டே நிறைய சந்தேகங்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கான பதிவாகவும் மற்றும் இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு, இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு விளக்கமாக இந்த பதிவு இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம இன்னைக்கு இந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் 4 பேரை போய் சென்றடையட்டும். நன்றி. அன்பர்களே, பொதுவாகவே இந்த ஏவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுக்காக செய்யப்படுது அப்படின்னா, நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய நல்ல நிலை அல்லது நாம் நன்றாக வளர்ந்து முன்னேறி வரக்கூடிய சூழல் பிடிக்காத, நம்மை எதிரியாக நினைக்கக்கூடிய ஆட்களும், நம்மை சுற்றி நம்முடைய வளர்ச்சி எதுவும் பிடிக்காமல் இந்த குடும்பம், இந்த வம்சம் இன்னார் நன்றாக இருக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ணம் கொண்ட சிலரால் அவர்களின் நிலையை விட்டு இறங்கியோ அல்லது அவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகளை தரக்கூடிய விதமாகவோ அல்லது அவர்களுடைய சகல விதமான விஷயங்களையும் தோற்று போய் வாழ்வில் ஒன்றுமே இல்லாமல் செய்வதற்காக செய்யப்படும் இந்த ஒரு பிரயோக முறைக்கு பேர் தான் ஏவல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏவல் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ஏவி விடுறது. அதாவது நீ போய் இதை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய சக்திகளை, துர்தேவதைகளை, துர் ஆத்மாக்களை ஒருத்தருக்காக அல்லது ஒரு குடும்பத்துக்காக அல்லது ஒரு வம்சத்துக்காக ஏவி கட்டளையிட்டு அனுப்புறதுக்கு பெயர் தான் ஏவல். இதில் நிறைய வகைகள் இருக்கு. துர்தேவதைகளை ஏவல் செய்யலாம். துர்தேவதைகள் அப்படிங்கிறது அன்பர்களே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவதைகள், அதாவது தெய்வ தேவதைகள்ல துர்தேவதைகள், கெட்ட தேவதைகள் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. நம்ம அதை கையாளுகின்ற விதத்தை பொறுத்து தான் அது நல்லது செய்யுதா கெட்டது செய்யுதா அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும். இதே விதமாக எப்பேற்பட்ட தெய்வமாக அது காளியாக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் நாம் அதை எவ்வாறு பயன்படுத்துகிறோமோ அதற்கு தக்கனத்தான் அது வேலை செய்யுமே தவிர அதற்கென்ற ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டு வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த வகையான தேவதைகளை, தெய்வங்களை நம்ம உண்மையாகவே துர் தேவதைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த துர்தேவதைகள் துர் ஆத்மாக்கள்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நேற்று நான் முகநூல்லையும் வாட்ஸ்அப்லேயும் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நிறைவேறாத ஆசைகள்னால கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரியான தேவையற்ற ஆயுள் முடியாம இறந்து போன ஆத்மாக்களை நாம் துர் ஆத்மாக்கள், கெடுதல் செய்யக்கூடிய ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி இறந்து போனவங்க எல்லாருமே கெடுதல் தான் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அவர்களுடைய மனநிலை, அவர்கள் எதை அனுபவிக்காமல் சென்றார்களோ அதை அனுபவிக்கக்கூடிய மனநிலையில் இருந்தால் அந்த மனநிலை இருக்கக்கூடிய ஆத்மாக்களை மந்திரவாதிகள் கொண்டு வந்து அந்த ஆத்மாக்களுக்கு இன்னும் சக்தி கொடுத்து அந்தந்த காரியங்களை செய்யுமாறு ஏவல் அனுப்புவாங்க. அது நல்ல விஷயங்களுக்கு அனுப்புனா நல்ல ஆத்மாக்கள், கெட்ட விஷயங்களுக்கு கெடுதல் விஷயங்களுக்கு அனுப்புனா அது துர் ஆத்மாக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த துர்தேவதைகள் துர் ஆத்மாக்களை ஒருத்தருக்கோ அல்லது ஒரு குடும்பத்துக்கோ ஏவல் முறையில அனுப்பி வச்சா என்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல் விஷயமாக ஏவலால் பாதிக்கப்பட்ட நபரோ அந்த குடும்பமோ குழப்பத்திற்குள் ஆளும். மனது ஒரு நிலையிலேயே இருக்காது. அது ஒரு ஆளுக்கு செய்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்கு செய்தாலும் சரி, ஒரு மனது ஒரு குழப்ப நிலையிலேயே இருந்துகிட்டு இருக்கும். எதுக்காக குழம்புறாங்க? அவங்களுக்கு காசு பணம் செல்வாக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கும். இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இதை என்ன செய்யலாம், அது என்ன செய்யலாம் இப்படிங்கிற மாதிரியான குழப்பத்துக்குள்ளேயே இருக்கும். இந்த குழப்பத்துக்கு ஏதாவது ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா இன்னும் அந்த குழப்பங்கள் அதிகமாகும். என்னைக்குமே நண்பர்களே, நிறைய பேர் இங்கே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனையை பற்றி 10 பேர்த்திட்ட கேட்கறது, 20 பேர்த்திட்ட கேட்கறது, எந்த இடத்துல சொன்னாலும் பதில் திருப்தி இல்லாமல் அவங்களுக்கு இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட வர்றவங்களே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தெய்வம் என்ன சொல்லுதோ அந்த வாக்குத்தான் கொடுக்க முடியுமே தவிர, அவங்க இந்த யூடியூப்பு வீடியோ அது இது ஃபேஸ்புக்கு மற்ற சமூக வலைதளங்களில் வரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் சேமித்து வச்சு அவங்க ஒரு கருத்தை வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் இது உங்களுக்கு செய்வன பிரச்சனைன்னு இப்போ ஒரு 10 பேர் சொல்லியிருக்கிறத கேட்டுட்டு எனக்கு செய்வன பிரச்சனை தான் இருக்குன்னு வந்து நிற்பாங்க. நம்ம தெய்வம் என்ன சொல்லுது, தெய்வ வாக்குல என்ன வருது அப்படிங்கிறத அழுத்தி திருத்தமாக சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. நம்மள மாதிரி இன்னும் 10 பேர்கிட்ட போய் கேட்பாங்க, 10 விதமாக பதில் வரும். அதையே போட்டு அந்த குழப்பத்துக்குள்ளேயே ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்திச்சு சிந்திச்சு அதை பற்றியே யோசிச்சு யோசிச்சு ஒன்றுமே இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் ஒரு விஷயம், முழுமையாக ஒருவரை ஒரு தெய்வத்தை நம்பி ஒரு விஷயத்தை செய்யற மாதிரி இருந்தால் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை கையில் எடுத்து அதை கையாளுங்க. ஏன் அப்படின்னா, பிரச்சனைகள் சாதாரணமாக பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, அடுத்த வீட்டுக்காரங்க கூட சண்டை, இந்த மாதிரி மனிதர்களுக்குள்ளோ அல்லது நம்ம செய்யக்கூடிய பொருள்களுக்குள்ளோ கிடையாது, அமானுஷ்ய விஷயங்களுக்குள்ள. அப்ப நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஏதாவது ஒரு தீர்வை நோக்கி நகரும் போது நிச்சயமாக அந்த பிரச்சனை இன்னும் பெரிதாகும். நீங்க ஒரு பிரச்சனையை எடுத்துட்டோம், நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை இன்னைக்கு முடிக்க போறோம், இதை எப்படியாவது இந்த தெய்வத்தோட துணை கொண்டு நம்ம முடிச்சிருவோம் அப்படின்னு உறுதியான மனநிலையோடு இருக்கிறவங்க மட்டும் உங்களுடைய பிரச்சனைகளை யார்கிட்ட வேணாலும் சொல்லி என்ன தீர்மானம் வேணாலும் என்ன தீர்வு வேணாலும் கேளுங்க. ஆனா திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையை நோண்டி பல பேர்த்துக்கிட்ட நீங்க கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும்னா மீண்டும் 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 பிரச்சனைகள் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமானுஷ்ய சக்தி பார்த்துக்கிட்டு இருக்கு, உங்களை அது நோட் பண்ணிக்கிட்டு இருக்கு, உங்களை உணர்ந்துகிட்டு இருக்குங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இந்த பிரச்சனையை எடுத்துட்டு சரி ஓகே இதுதான் தீர்வா, ஒன்று பண பிரச்சனைனாலோ இல்லை செய்ய முடியாத சூழல்னாலோ சரி அடுத்து பார்த்துக்குவோம் அப்படின்னு விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க. நம்மகிட்ட வர்றவங்ககிட்ட அது சொல்றது அதுதான். உங்களால் பரிகாரம் பண்ண முடியலைன்னா ஒரு ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டுக்குள்ளே போயிட்டு அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வேலைகளை பாருங்க. அது அந்த தெய்வ வழிபாட்டுக்குள்ளே போகும்போது சின்ன சின்னதாக பிரச்சனைகள்லாம் குறையும். அதோட அப்படியே அடுத்த விஷயங்களை பாருங்க. அது தீர்வு தெய்வம் என்னைக்கு நினைக்குதோ அன்னைக்கு தானாக உங்களை தேடி வரும். அது வரைக்கும் அந்த பிரச்சனையை எந்த விதமான விதத்துலையும் நோண்டாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நிறைய பேர் கேட்குறதே கிடையாது. ஒரு பிரச்சனை எடுத்தோம், நம்மகிட்ட கேட்டோம், இன்னும் ஒரு 10 பேர்கிட்ட கேட்போம். நீங்கள் கேட்க கேட்க இந்த பிரச்சனையை வந்து நோண்ட நோண்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெருசாகுமே தவிர எந்த விஷயமும் குறைய போகிறதில்ல. அது இலவசமாக சொன்னாலும் சரி, நீங்கள் காசு கொடுத்து பார்த்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஒரு பிரச்சனையை எடுத்தோம் இதை இதோட முடிக்க போகிறோம் அப்படிங்கிற மனநிலையோட நீங்கள் பிரச்சனையை அணுகும் போது தான் அதுக்கான தீர்வு கிடைக்குமே தவிர மற்றபடி எத்தனை பேர்த்திட்ட கேட்டாலும் அதற்கான தீர்வுங்கிறது அமையவே அமையாது. சரி வாங்க, டாபிக்குள்ள இருந்து வெளியே போயிட்டோம், நம்ம அடுத்து பார்ப்போம். இப்படி துர் சக்திகளை, துர் தேவதைகளை, துர் ஆத்மாக்களை நம்ம ஒருத்தருக்கோ அல்லது ஒரு குடும்பத்துக்கோ ஏவி விடும்போது நிச்சயமாக இந்த குழப்பமான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். இந்த குழப்பமான சூழ்நிலைகள்லாம் நடக்கிறது தான் நான் அந்த முன்னாடி இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இரண்டாவது, அந்த குறிப்பிட்ட நபருக்கோ அல்லது குடும்பத்திலேயோ யாராவது ஒரு நபர் அருகில் இருப்பது போலவே இருக்கும். யாராவது அவங்கள அடிக்கடி கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் துர்தேவதைகள் துர்ஆத்மாக்களை ஏவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஆத்மாவோ அந்த ஏவல் செய்யப்பட்ட தேவதையும் அவங்க கூடவே இருக்கும். அவங்களுடைய விஷயங்களுக்கு எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் பண்ண விடாமல் அவங்கள முடக்கி போட்டு வச்சிருக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வருமான விஷயங்களா இருந்தாலும் சரி, என்ன விதமாக சம்பந்தப்பட்ட எதிரி சொல்லி கட்டளையிட்டு அனுப்புகிறானோ அந்த விதமான விஷயங்களை அந்த ஆத்மாவோ அல்லது ஏவலோ நிச்சயமாக உங்க கூட இருந்தே அது உங்களை பாதிக்கும். இரண்டாவதாக கனவு, கெட்ட கெட்ட கனவுகள், உங்களை பயமுறுத்தக்கூடிய கனவுகள், தேவையில்லாத எங்கெங்கேயோ போய் உங்களுக்கு மரணம் ஏற்படுற மாதிரி, நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி, தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள உள்நுழைஞ்சு நீங்கள் உங்களை அசிங்கப்படுத்திக்கிற மாதிரியான கனவுகள்லாம் வரும். அதே சமயத்தில் அடிக்கடி வந்து வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு அல்லது அந்த சம்மந்தப்பட்ட ஏவல் பாதிக்கப்பட்ட நபர் கூட சண்டை சச்சரவு, தேவையில்லாத வாக்குவாதங்கள், அடிதடி சண்டை, இந்த மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகளுக்குள்ள கொண்டு போய் தள்ளும், டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளும். நம்ம எதுக்குடா வாழ்கிறோம், என்ன காரணத்துக்காக வாழ்கிறோம், என்ன இப்படி இருக்குது, நமக்கு இது ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போய்விடும். தொழிலை மட்டும் முடக்கி தொழிலில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்காக ஏவல் இருந்துச்சு அப்படின்னா நல்ல பீக்கில் போயிட்டு இருந்த தொழிலோ அல்லது சாதாரணமாக அது அன்னன்னைக்கு வருமானங்கள் வந்துட்டு இருந்த தொழிலோ மொத்தமாக ஒரே நாளில் ஒன்றுமே இல்லாமல் படுத்துரும். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் மொத்த கான்டாக்டும் ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். நம்ம பேசிகிட்டு இருக்கிறவங்க கூட நமக்கு எதிரியா, நம்ம பேசிகிட்டு இருக்கிறவங்க நம்ம பேசுறதெல்லாம் தப்பு, நீ என்ன இப்படி பேசுகிறங்கிற மாதிரியான நம்மளை ஒரு எதிரி ஸ்தானத்தில் வச்சு பார்க்கக்கூடிய சூழல்கள் டக்குன்னு உருவாயிரும். அதே சமயத்தில் நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸில் 10 ரூபா கூட வருமானம் வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அந்த தொழிலையே இழுத்து மூடுற அளவுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த தொழில் சார்ந்த ஏவல் முறைகளை பயன்படுத்தும் போது நிச்சயமாக வரும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தை சிதைக்கணும், குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு கட்டளையிட்டு அனுப்பக்கூடிய ஏவல்களில் அந்த குடும்பம் சம்பந்தமே இல்லாமல் அம்மா அப்பாக்குள்ள சண்டை, அம்மா பிள்ளைக்குள்ள சண்டை, மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, இல்லை கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைங்களுக்குள்ள சண்டை, இந்த மாதிரி எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து அது பெரிய பிரச்சனையாகி குடும்பமே சின்ன பின்னமாகி செதறி தனித்தனியாக ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மூலையில் போய் இருக்கிற மாதிரியான சூழல்கள்லாம் வரும். அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகளுக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த துர்மாத்த ஆத்மாவையோ அல்லது துர் சக்தியோ பிரயோகம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் உடல் வீங்கும், கைகால் வீங்கும், உடல் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அதே சமயத்தில் தேவையில்லாத புத்தி சுவாதீன குறைவு ஏற்படும். எப்படா படுத்துக்கலாம் போலயே இருக்கு, எதுவுமே எந்திரிச்சு வேலையே பார்க்க முடியல, கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது. பெண்களுக்கு எடுத்துகிட்டு போனால் முக்கியமாக சொல்லக்கூடிய இந்த காட்டேரி ஏவல் பிரச்சனையெல்லாம் ரத்தப்போக்காக இருக்குது, உதிரப்போக்காக இருக்குது, டெய்லியுமே வந்துட்டு இருக்கு, மாதம் மாதம் வர்றது 30 நாள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை 10 நாளைக்கு ஒருக்கா வந்து என்ன தொந்தரவு பண்ணுதுன்ற மாதிரியான சூழல்களுக்குள்ளே கொண்டு விடும். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எந்த ரிப்போர்ட் எவ்வளோ பெரிய செக்கப் பண்ணாலும் உடம்புல எதுவுமே பிரச்சனை இல்லை, உடம்புல எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஆனால் எதனால் இந்த பிரச்சனை வருதுன்னு எங்கனாலேயே சொல்ல முடியலை, அதனால் சத்து மாத்திரையை கொடுக்குறோம் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியான மருத்துவ விஷயங்கள்ல அப்படி போயிடும். அதே வந்து ஒருத்தனுடைய வேலையில் பிரச்சனையை கொடுத்து அவனை கெடுக்கணும், இல்லை அவனுடைய கேரக்டரை ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னா அது அதுக்கு தகுந்த மாதிரியான ஏவல் பிரயோக முறைகளை இந்த துர்சக்தி அல்லது துர் ஆத்மாக்களை ஏவி விட்டு என்ன இந்த துர்சக்தி அல்லது துர் ஆத்மாக்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா கொடுக்குற படையலையும் பூஜை முறையும் வாங்கிட்டு அந்த மந்திரவாதியோ அல்லது அந்த செய்யக்கூடிய பிரயோக முறையை பயன்படுத்தக்கூடியவரோ என்ன கட்டளையை அவர் வாயால் என்ன கட்டளை, நீ இந்த குடும்பத்தை நாசம் பண்ணு, இந்த குடும்பத்தை பிரிச்சிரு, இந்த குடும்பத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடு, பண ரீதியான பிரச்சனைகளை கொடு, அல்லது மன ரீதியான பிரச்சனைகளை கொடுத்து எல்லாரையும் குழப்பி அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணு, அல்லது குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணி வை, திருமணத்தை தடை பண்ணி வை, இப்படி என்ன கட்டளையை கொடுத்து அந்த கட்டளைக்கு தகுந்த மாதிரி படையில கொடுத்து அனுப்புகிறாங்களோ அந்த வேலையை நிச்சயமாக அந்த துர் ஆத்மாவும் துர் தேவதைகளும் செய்யும். சில தேவதைகள் சில துர் ஆத்மாக்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதே தெரியாது. எந்த இடத்துல குறி போய் கேட்டாலும் எந்த இடத்துல சாமி ஆடுறவங்ககிட்ட போய் கேட்டாலும் விஷயம் உடஞ்சி வெளியே வராது. அது எங்கே உடையணும்னு இருக்கோ, இதுதான்ப்பா பிரச்சனை உனக்கு அப்படின்னு எந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை உடஞ்சி அந்த பிரச்சனை வெளியே வரணும்னு இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் அது வெளிப்படும். அப்படி வெளிப்படும் போது அதுக்கு தேவையான தீர்வுகளை பண்ணி அதுலேருந்து தப்பிச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இது விஷயம். இரண்டாவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளாம் மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வத்தை ஏதாவது ஒரு தெய்வத்தை இருக்க பிடித்து கொண்டு அந்த தெய்வ வழியிலேயே நீங்கள் வழிபாட்டு முறையிலேயே தினமும் அந்த தெய்வத்தை வணங்கி செல்வது தான் இதற்கு ஒரே ஒரு தீர்வு. இது வராமல் இருக்க பாதுகாக்க உங்களுடைய குலதெய்வ கோயிலிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நல்ல மாந்திரீகர் செய்யுங்கள்ட்டையோ ஒரு உடல்கட்டு பாதுகாப்பு தாயத்து அல்லது வீட்டுக்கு பாதுகாப்பு வேணும்னா வீட்டுக்கு அஷ்டபந்தன தாயத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தயார் செஞ்சு உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம் நம்ம முன்னோர்கள் கொடுத்த விஷயந்தான். ஏன் முன்னோர்கள் தினமும் நீங்கள் கோயிலுக்கு போகணும், தினமும் ஏதாவது ஒரு ஆலய வழிபாட்டில் கலந்துக்குங்க, அல்லது செவ்வாய் வெள்ளியாவது கலந்துக்குங்க, அதே சமயத்தில் தினமும் மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி வச்சு தெய்வ சக்தியை உள்ளிழுக்கிறதுக்காக விளக்கேற்றி வச்சு நீங்கள் தினமும் ஆலய வழிபாட்டை கொண்டு வாங்க, தினமும் குலதெய்வத்தை நினச்சி ஒரு விளக்கேற்றுங்க அப்படின்னு ஏன் முன்னோர்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள இருந்தெல்லாம் நம்ம வெளிவரதுக்காகவும் அதே சமயத்தில் இது மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளாம் நம்ம மாட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். எதுக்காக பெரியவங்க நம்ம சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் எனக்கு தெரிஞ்சு தினமும் மாலை 6 மணிக்கு விளக்கேற்றக்கூடிய குடும்பங்கள் மிக மிக குறைவு. 100ல் ஒரு 10 குடும்பம் தான் அந்த பழக்க வழக்கத்தை இன்ன வரைக்கும் கடைபிடிச்சிருக்கு. மீதி 90 பேர் 6 மணி ஆனால் எந்த வெளியே ஷாப்பிங் போகலாம், எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், எங்கே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளேயே தான் போயிட்டே இருக்காங்க. நாகரிகன்ற பேரில் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத அமானுஷ்ய பிரச்சனைகளுக்கெல்லாம் சிக்கி சின்ன பின்னமாகி வாழ்க்கையை தொலைக்கிறவங்கள தான் நம்ம நிறைய பேரை பார்க்குறோமே தவிர, நம்ம பழமையான வழிமுறைகளை கையில் எடுத்து நம்ம ஆலய வழிபாடு பண்ணுவோம், வீட்டில் ஒரு வழிபாடு பண்ணுவோம், கூட்டு வழிபாடு பண்ணுவோம், தெய்வங்க சங்கல்பத்தை வச்சு தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்வோன்ற விஷயங்களை யாருமே கடைபிடிக்கிறது கிடையாது. ஆகவே நண்பர்களே, புரிஞ்சு நடந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.